தற்போதைய அண்மை செய்தி, போராட்டத்தில் ஈடுபடுவது என்பது ஒரு குடிமகனின் உரிமை என உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு தெரிவித்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். ஜாக்டோ ஜியோ அமைப்பினர் அறிவித்துள்ள போராட்டத்திற்கு தடை கோரிய வழக்கில் நீதிபதிகள் போராட்டத்தில் ஈடுபடுவது தனி உரிமை என கருத்து தெரிவித்திருக்கிறார்கள். அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். போராட்டத்தில் ஈடுபடுவது என்பது ஒரு குடிமகனின் உரிமை என உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு கருத்து தெரிவித்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் சல்மான் இணைப்பில் இருக்கிறார். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். சல்மான், போராட்டத்தில் ஈடுபடுவது என்பது ஒரு குடிமகனின் உரிமை என உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு கருத்து தெரிவித்திருக்கிறது. இந்த வழக்கு விரிவ தொடர்பான விரிவான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
தூத்துக்குடியைச் சேர்ந்த ராம்குமார் ஆதித்தன் என்பவர் மதுரை உயர்நீதிமன்ற அமர்வில் ஒரு பொதுநல வழக்கு ஒன்றை தாக்கல் செய்திருந்தார். அந்த வழக்கில் ஜாக்டோ ஜியோ அமைப்பினர் திருச்சியில் பிப்ரவரி நாலாம் தேதி நடைபெற்ற மாநில அளவிலான கூட்டத்தில் வேலை நிறுத்தம் மற்றும் சாலை மறியல் போராட்டத்தை பிப்ரவரி இருபத்தி ஐந்தாம் தேதி நடத்த உள்ளதாக அறிவித்துள்ளனர். ஏற்கனவே பல வழக்குகளில் அரசு ஊழியர்கள் இவ்வாறு வேலை நிறுத்தம் நடத்துவது சட்டவிரோதமானது என தடை செய்துள்ள நிலையில் ஜாக்டோ ஜியோ அமைப்பினர் அறிவித்துள்ள வேலை நிறுத்தம், சாலை மறியல் போராட்டம் சட்டவிரோதமானது. எனவே ஜாக்டோ ஜியோ நடத்த உள்ள வேலை நிறுத்தம் மற்றும் சாலை மறியல் போராட்டத்திற்கு தடை விதிக்க வேண்டும் என அந்த மனுவில் குறிப்பிட்டிருந்தார். வேலை நிறுத்தம் மற்றும் சாலை மறியலில் ஈடுபடும் ஜாக்டோ ஜியோ கூட்டமைப்பினர் மீது வழக்கு பதிவு செய்து பணி நீக்கம் செய்ய வேண்டும் எனவும் அந்த மனுவில் குறிப்பிட்டிருந்தார். இந்த வழக்கை விசாரித்த நீதிபதிகள் எஸ் எம் சுப்பிரமணியன் மற்றும் மரிய கிளாட் அமர்வு நீதிபதிகள் கொண்ட அமர்வு, போராட்டத்தில் ஈடுபடுவது ஒரு குடிமகனின் உரிமை, ஆகவே மனுதாரர் கோரும் நிவாரணத்தை வழங்க முடியாது எனவும், போராட்டத்தின் போது சட்டவிரோதமான செயல்களை செய்தால் நடவடிக்கை எடுக்கலாம், மனுதாரர் கோரும் நிவாரணத்தை இவ்வாறு வழங்க இயலாது என குறிப்பிட்டு வழக்கை தள்ளுபடி செய்து நீதிபதி அவர்கள் உத்தரவிட்டிருக்கிறார்கள். சிகாமணி.
விவரங்களுக்கு நன்றி சல்மான்.